ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இளைய கேப்டன் சண்முகபாண்டியன் அவர்கள் நடிப்பில் அடுத்தடுத்து வெளிவர இருக்கும் பார்ட் டூ திரைப்படங்கள், பாகம் இரண்டு திரைப்படங்கள், அதுவும் குறிப்பாக நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளியான திரைப்படங்கள் வந்து அடுத்தடுத்து சண்முகபாண்டியன் அவர்கள் நடிப்பில் பார்ட் டூவாக வந்து வெளியாக போகுது. ஸோ அதை பற்றின ஒரு நல்ல ஒரு டாபிக் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த மூன்று திரைப்படங்களை சேர்த்து அப்கமிங் மூவிஸு என்னென்னலாம் வந்து நடிச்சுட்டு இருக்காரு, நடித்து முடிச்சிட்டாரு, நடிக்க போகிறாரு அப்படின்றதையும் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் பார்ட் டூ திரைப்படங்கள் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் பார்ட் டூ திரைப்படம் தான். ஸோ இந்த திரைப்படம் அதிகாரப்பூர்வமாக பார்ட் டூ வந்து வரப்போகுது, அதேமாரி சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்க போகுது அப்படின்னு எந்த ஒரு அஃபிஷியல் நியூஸும் வந்து கிடையாது. பட் நீங்கள் எல்லோரும் வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு நியூஸ் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்னன்னா கேப்டன் பிரபாகரன் டூ திரைப்படத்தை பற்றி ஆர்கே செல்வமணி அவர்கள் வந்து ஸோ ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருப்பாங்க ப்ரெஸ் மீட்டில். அஸ் அது எதற்காகனா கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் ஆகி பட்டி தொட்டி சிட்டியெல்லாம் பட்டையை கிளப்பி ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி, ஸோ நாட்கள் வைஸும் சரி, ஒரு சில இடங்களில் இன்னமும் வந்து ஓடிட்டு இருக்குது இருபத்தி மூன்று நாட்களுக்கு ஸோ கடந்து. ஸோ அதனால் வந்து ஒரு சில நம்ம ப்ரெஸ் மீட்டில் வந்து ஸோ கேள்விலாம் வந்து கேட்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்கெல்லாம் வந்து கேட்கும்போது பார்ட் டூ திரைப்படம் வந்து வருமா அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து ஸோ சும்மா அள்ளி வீசியிருக்காங்க ஆர்கே செல்வமணி அவர்கள்கிட்ட. ஸோ கண்டிப்பாக பார்ட் டூ திரைப்படம் வந்து எடுக்கிற ஆசை எனக்கும் வந்து இருக்குது. மேபி ஃப்யூச்சரில் வர மாரி இருக்கும் அப்படின்ற மாரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ சண்முக பாண்டியன் அவர்கள் இன்னும் ஒரு பெரிய ஹீரோ வந்து வளர்ந்தால் கண்டிப்பாக கேப்டன் பிரபாகரன் பார்ட் டூவை வந்து மக்களாகிய நாங்களும் சரி, ஸோ ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாருமே வந்து ஸோ ஈகர்லி வந்து வெயிட் பண்ணலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். கேப்டன் பிரபாகரன் பார்ட் டூ திரைப்படம் சண்முக பாண்டியன் அவர்களை வைத்து இயக்கணும், அதாவது சண்முக பாண்டியன் அவர்களை வைத்து தான் இயக்கி ஆகணும், அதையும் சொல்லிக்கிறேன். கேப்டன் பிரபாகரன் டூ அப்படின்ற ஒரு படம் வந்து வந்தால் அதில் ஹீரோவாக சண்முக பாண்டியன் அவர்கள் தான் வந்து நடிப்பார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து கிடையாது. ஸோ அதை தான் வந்து ஆர்கே செல்வமணி அவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க. எனவே நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுத்திருந்து பார்ப்போம். சண்முக பாண்டியன் அவர்கள் வளர்ச்சிக்கு பிறகு கேப்டன் பிரபாகரன் பார்ட் டூ வருமா வராதா அப்படின்றத. ஸோ எனிவே நம்ம ஆர்கே செல்வமணி அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் சொன்னதால தான் இப்போ இந்த கேப்டன் பிரபாகரன் டூவை பற்றி இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அண்ட் அடுத்ததாக இரண்டாவதாக பார்க்க போகிற அந்த பார்ட் டூ திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரமணா பார்ட் டூ தான். நான் ஏற்கனவே கேப்டன் பிரபாகரன் டூ சொன்ன மாரி தான் ரமணா டூவையும் சொல்கிறேன். படைத்தலைவன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் நம்ம இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் அவர்கள் வந்து பேசியிருப்பார். ஸோ வளர்ந்து வாங்க, நம்ம ரமணா டூ திரைப்படத்தை வந்து எடுப்போம் அப்படின்ட்டு. ஸோ அப்படி சொல்லும்போது மக்கள் மத்தியில் வேறு லெவலில் ஒரு ஆர்வமே வந்து இருந்துச்சு அந்த ஆடியோ லான்ச்சில். ஸோ அதே தான் மக்களுக்கும் சரி தொண்டர்களுக்கும் சரி, இது வந்து நடந்தால் உண்மையிலே வந்து வேறு லெவலில் ஒரு செம்ம ட்ரீட்டாக வந்து இருக்கும் எல்லாத்துக்குமே. எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த கேப்டன் பிரபாகரன் டூவாக இருக்கட்டும், இப்போ நான் சொன்ன ரமணா டூவாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஸோ கண்டிப்பாக மக்களுக்கு ரொம்ப வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை இந்த திரைப்படங்களை சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கு சண்முக பாண்டியன் அவர்கள் ஸோ ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், ஒரு ஓரளவு ஒரு பெரிய ஹீரோ அந்த ஒரு இமேஜ் மார்க்கெட்டில் ஒரு ஹீரோ வந்து இருக்கணும். அப்போ இப்போ இல்லையா அப்படின்னு மக்களாக நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது தான்.
ஏனென்றால் வந்து சகாப்தத்தை விட்டுருங்க, அதேமாதிரி மதுரை வீரனை விட்டுருங்க, ரெண்டுமே வந்து வசூல் ரீதியாக வணிக ரீதியாக ஃப்ளாப்பு தான். ஆனால் படைத்தலைவன் திரைப்படம் வந்து வணிக ரீதியாக ஒரு வெற்றி திரைப்படமாக வந்து ஆகிவிட்டது. அதனால் இப்போ தான் அவர் ஒரு ஹீரோ வந்து தெரிகிறாரு. கேப்டன் ரசிகர்கள் அதேமாரி கேப்டனோட தொண்டர்கள்லாம் விட்டுருங்க, அனைத்து காமன் ரசிகர்கள் அதே ஃபேமிலி ஆடியன்ஸு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு ஹீரோவை வந்து முதல்ல தென் பண்ணணும். அது வந்து தென்பட்டார் எல்லாத்துக்குமே. இப்போ என்னென்னா ஒரு பெரிய ஹீரோ வந்து ஆகணும். ஒரு பெரிய ஹீரோவாக மக்கள் மத்தியிலையும் சரி, காமன் காமன் ஆடியன்ஸ் மத்தியிலையும் சரி தென்படணும். ஓ சண்முக பாண்டியனா இவர் வந்து கேப்டன் மகன் அப்படின்னு சொல்கிறத விட இவர் ஒரு நல்ல ஒரு ஹீரோ, இவர் நடித்தாலே வந்து படம் வேறு லெவலில் வந்து ஹிட் அடிக்கும் அப்படின்னு வந்து நிரூபித்து காட்டணும் சண்முக பாண்டியன் அவர்கள். ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு தோற்றங்கள் இப்போ வந்து ஆகிட்டார். முன்னாடி கொஞ்சம் ஃபேட்டாக குண்டாக வந்து இருப்பார். பட் இப்போலாம் அப்படி கிடையாது. நல்ல ஒரு ஹைட்டு, டபுள் டபுளில் இருக்கிற ரெஸ்லர் மாரி, அதேமாரி நல்ல ஒரு ஃபிட்னஸாக வந்து ஆகிட்டார். ஸோ கலர்லாம் வந்து ஒரு வேலையே வந்து கிடையாது. எத்தனையோ பேர் கருப்பாக இருந்து சாதிச்சு காட்டினவங்க நிறைய பேர் வந்து இருக்காங்க நம்ம தமிழ் சினிமாவில். அதுக்கு உதாரணமே நம்ம கேப்டன் தான். ஸோ கேப்டன்லேருந்து அதுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார்லேருந்து ஸோ ராகவா லாரன்ஸ்லேருந்து விஷால்லேருந்து எத்தனையோ பேர் சொல்லலாம். அந்த ஒரு வரிசையில் கண்டிப்பாக சண்முக பாண்டியன் அவர்களும் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு இடத்த வந்து பிடிப்பார். ஒரு பெரிய ஹீரோ வந்து ஆவார். அப்படி அப்படி ஒரு நல்ல ஒரு பெரிய ஹீரோவாக ஆகும்போது இந்த ரமணா டூ நூறு சதவீதம் வந்து வரும். ஏன்னா ஏஆர் முருகதாஸ் அவர்களே வந்து சொல்லிட்டாரு. அதேமாரி அந்த சைடில் கேப்டன் பிரபாகரன் டூவும் கிட்டத்தட்ட ஒரு நூறு சதவீதத்துக்கு மேலே வந்து வரும் அப்படின்னு வந்து நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நம்ம ஆர்கே செல்வமணி அவர்களே வந்து சொல்லிட்டாரு. ஆர்கே செல்வமணி அவர்கள் பொறுத்தவரை மார்க்கெட் வந்து போயிடுச்சு தான். பட் இருந்தாலும் ஸோ நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்கிரிப்டில் நல்ல ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் கண்டிப்பாக கேப்டன் பிரபாகரன் டூ வந்து எடுத்தால் ஸோ மக்களாகிய நம்ம ஆரவாரமாக அந்த திரைப்படத்தை ரசித்து பார்ப்போம் திரையரங்கில். எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்டு மூன்றாவதாக பார்க்க போகிற பார்ட் டூ திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் Chatriyan part two. So Chatriyan பொறுத்தவரை நம்ம சண்முக பாண்டியன் அவர்களே வந்து சொல்லிருக்காரு ஒரு ப்ரெஸ் மீட்டில். அதுக்கு முன்னாடி கேப்டன் அவர்களும் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லிருக்காரு. ஸோ நல்லா பேசின அந்த டைமில், அதாவது கேப்டன் அவர்கள் கொடுத்த பேட்டியில் எப்படின்னா, ஸோ கேள்வி வந்து கேட்பாங்க, உங்கள் மகன் உங்களோட திரைப்படங்களை வந்து ஸோ ரீமேக் பண்ணி எடுத்தால் எந்த திரைப்படம் வந்து சொல்வீங்க அப்படின்ட்டு. நான் அப்போலேருந்து வந்து சொல்லுவேன், சத்திரியன் திரைப்படத்தை வந்து எடுத்து பண்ணுடா அப்படின்ட்டு கேப்டன் அவர்களே வந்து சொல்லியிருப்பார். ஸோ கேப்டன் ரசிகர்கள் கண்டிப்பாக அந்த ஒரு ப்ரெஸ் மீட்டை வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதேமாரி சண்முக பண்ணவர்கள்கிட்டையும் வந்து ஸோ ஒரு பிகைன் வுட்ஸில் அந்த காரில் போகிற மாரி ஒரு பேட்டி ஒன்று இருக்கும். ஸோ அப்போ வந்து கேட்பாங்க, ஸோ நீங்கள் எந்த திரைப்படத்தை அப்பாவோட திரைப்படத்தை வந்து நீங்கள் எடுத்து ரீமேக் பண்ணால் எது வந்து பண்ணுவீங்க அப்படின்ட்டு. ஸோ அப்பாவோட ஆசை வந்து நான் சத்திரியன் பண்ணால் வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும் அப்படின்னு வந்து சண்முக பண்ணவர்களும் அந்த பேட்டியில் வந்து சொல்லிருக்காரு. அதாவது சத்திரியன் பார்ட் டூ அப்படின்றது வருமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. பட் கேப்டனோட ஆசை அப்படின்னா சத்திரியன் திரைப்படத்தை ஸோ ரீமேக் பண்ணி எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான். ஸோ உண்மையிலே வந்து சண்முக அவர்கள் ஒரு பெரிய ஹீரோவாக வந்தால் இந்த சத்திரியன் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை பார்ட் டூவாக கூட கிடையாது, அந்த சத்திரியன் திரைப்படத்தையே சூப்பராக ரீமேக் பண்ணியே வந்து எடுத்தால் சூப்பராக இருக்கும். அதுக்கு உதாரணத்துக்கு ரஜினி அவர்கள் நடித்த பில்லா அப்படியே அஜித் அவர்கள் நடிக்கலையா, அதை தான் வந்து சொல்ல வரேன். ஸோ அந்தமாரி வந்து வந்தால் நல்லா இருக்கும். எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த Chatriyan part two, Ramana part two, அதேமாரி கேப்டன் பிரபாகரன் பார்ட் டூ ஃப்யூச்சரில் சண்முக பாண்டியன் அவர்கள் ஒரு பெரிய ஹீரோவாக நல்ல ஒரு மாஸ் உள்ள ஒரு மார்க்கெட் ஹீரோவாக வந்து இருந்தால் நூறு சதவீதம் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வந்து இப்பயே சொல்லிக்கிறேன், படம் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்ல, சண்முக பாண்டியன் அவர்கள் ஒரு பெரிய ஹீரோ வந்தால் இந்த திரைப்படங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வரும். அதுக்கும் மேலே பெரிய பெரிய ஹீரோக்கள், பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி, அதுமாரி பெரிய பெரிய டேரக்டர்லாம் வந்து தேடி வருவாங்க சண்முக பாண்டியன் அவர்களை தேடி. அதுக்கு அவர் வந்து பெரிய ஹீரோ வந்து வரணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே போல் கேப்டன் பிரபாகரன் பார்ட் டூ திரைப்படத்தை எடுக்க ஆர் கே செல்வமணி அவர்கள் வந்து இருக்கார். அதே போல் ரமணா பார்ட் டூ திரைப்படத்தை எடுக்க ஸோ ஏஆர் முருகதாஸ் அவர்கள் வந்து இருக்கார். ஆனால் சத்திரியன் பார்ட் டூ அதேமாதிரி சத்திரியன் ரீமேக் பண்ண கே சுபாஷ் அவர்கள் இருக்கணுமே அப்படின்னு நீங்களாம் வந்து நினைப்பீங்க. ஸோ எஸ், ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே வந்து மறைந்து விட்டார் கே சுபாஷ் அவர்கள். மேபி சத்திரிய திரைப்படத்தை ரீமேக் பண்ணாலோ இல்லை பார்ட் டூ எடுக்கணுனாலோ யாராவது ஒரு புது டேரக்டர் வந்து எடுத்தால் தான் வந்து ஸோ நல்லா இருக்கும். அப்படி இல்லாட்டி பழைய டேரக்டர்லேயே வந்து யாராவது எடுத்தால் மிக சூப்பராக இருக்கும். அதுக்கு உதாரணம் ஆர் அரவிந்த்ராஜ், ஆர் வி உதயகுமார்லாம் எடுத்தால் இன்னும் சூப்பராக வந்து இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதை தவிர்த்து நம்ம சண்முக பண்ணவர்கள் நடித்து முடித்த ஒரே ஒரு திரைப்படம் மட்டும் இருக்குது பேலன்ஸு. அது இந்த ஆண்டு இறுதியில் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த திரைப்படம் தான் ஸோ நம்ம டேரக்டர் பொன்ராம் அவர்கள் டைரக்ஷனில் கொம்பு சீவி. ஸோ கொம்பு சீவி திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர் நம்ம யுவன் சங்கர் ராஜா. அதேமாரி இந்த திரைப்படத்தில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களும் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலு, நல்ல ஒரு பெரிய கதாபாத்திரம், சண்முக பாண்டியனுக்கு இணையான ஒரு கதாபாத்திரம் வந்து நடிக்கிறாரு. தார்னிகா அப்படின்ற ஒரு அறிமுக நாயகி வந்து சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ஜோடியாக வந்து நடிக்கிறாங்க. இவங்கெல்லாம் தவிர்த்து முனிஷ்காந்த், அதேமாரி காளி வெங்கட் உட்பட பல பேர் வந்து சப்போர்ட்டிங் ரோல் வந்து பண்ணுறாங்க கொம்பு சீவி திரைப்படத்தில். ஸோ இந்த திரைப்படம் தான் படைத்தவனை விட பல மடங்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது மக்கள் மத்தியில். ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு ஹை பட்ஜெட் மூவி, ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக கொண்ட ஒரு திரைப்படமாக வந்து அமைஞ்சிருக்கு இந்த கொம்பு சீவி திரைப்படம். அது என்ன உண்மை சம்பவம் அப்படின்ட்டு ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ வந்து நான் போட்டுட்டேன். இது இதுதான் கொம்பு சீவியோட கதை, இதுதான் திரைக்கதை, இந்த மாரி தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா once upon a time in Usilampatti அந்த டைமில் என்ன நடந்துச்சு அப்படின்றது வந்து கொம்பு சீவி திரைப்படத்தோட கிளிம்ஸ் வரும்போதே வந்து நம்ம ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோ யாராவது வந்து பார்க்கலன்னா சொல்லுங்கள், நான் வந்து டிஸ்க்ளைமரில் வந்து லிங்க் கொடுக்குறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். கொம்பு சீவி திரைப்படம் இந்த ஆண்டு இறுதியில் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்டேட்ஸ் வந்து பெருசாக வந்து கொடுக்க மாட்டுறாங்க படக்குழுலேருந்து. பட் படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஷூட்ஸ்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. அதேமாரி டப்பிங் கூட முடிஞ்சிருச்சு. போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் மட்டுமே. ஸோ ரிலீஸ் தேதி ஒரு நல்ல ஒரு ரிலீஸ் தேதியில் ஸோ அந்த திரைப்படத்தை வந்து வெளிவிடலாம் அப்படின்ட்டு வந்து பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஏதாவது ஒரு அப்டேட் இருந்தால் நம்ம தான் வார வாரம் திங்கக்கிழமை வந்து போடுவோம் பார்த்தீங்களா, நியூ ரிலீஸ் எந்தெந்த வாரம் எந்தெந்த திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும்னு. அதில் வந்து அப்டேட் வந்து சொல்லிட்டு தான் வந்து இருப்போம் வார வாரம் கொம்பு சீவை பற்றி. ஸோ அப்படி ஒரு அப்டேட் கிடச்சால் கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ மேக் பண்ணி நம்ம வந்து சொல்லிடுவோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். கொம்பு சீவி ஒரு மிகப்பெரிய ஒரு பிக் ட்ரீட்டாக, மிகப்பெரிய ஒரு பிக் பிளாக் பஸ்டராக வந்து அமையும். ஸோ அதேமாரி கேப்டன் பிரபாகரன் டூவு, அதேமாரி ரமணா டூவு, சத்திரியன் டூவெல்லாம் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் ஸோ மக்களாகிய நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.